இப்ப பெரும்பான்மையா எடுத்துக்கிட்டீங்கன்னா, நில உடைமை சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பள்ளர்கள் தான். இது வந்து இன்றைய லெவல்ல வந்து ஓரளவு குறைவா இருந்தாலும் முற்காலத்துல பள்ளர்கள்ட்ட தான் பெரும்பான்மையான நிலங்கள் இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் மட்டும்தான் விவசாயம் தெரியும். அவங்க தான் வந்து உழவு தொழில் செஞ்சிருக்காங்க. இந்த உலக நாடுகளுக்கே வந்து உணவளிச்சிருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமானது. உலகம் முழுவதும் வாணிபம் செஞ்சிருக்காங்க. அந்த வாணிப ரீதியாகவும் சரிதான், உழவு ரீதியாகவும் சரிதான். நில உடைமை சமூகமா இருந்ததுனால தான் மற்ற நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே உணவு கொடுக்க முடிஞ்சது அன்றைய காலகட்டங்கள்ல. அதையும் வந்து போரடிச்ச சமூகம், அதாவது யானை கட்டி போரடிச்ச சமூகம்னு சொல்லி வந்து இருக்கு. நிறைய பாடல்கள்ல கூட வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு யானை கட்டி போரடிச்ச சமூகம் தான். ஆனா இன்றைக்கு வந்து அதுல கேள்வி கேட்க கூட ஆள் இல்லைன்னு சொல்லி ஒரு பாடல் வரிகளும் வருது அதுல. சரிங்களா? இவ்வளவும் இருந்துகிட்டு இந்த யானை கட்டி போரடிச்சு உணவு தயாரிச்சு மற்ற நாடுகளுக்கும் கொடுத்து மனிதர்களுக்கும் கொடுத்து இவ்வளவு மகிழ்வா வாழ்ந்த ஒரு சமூகத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் எஸ்சிங்கிற அந்த ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியல் இனத்துல குறிப்பா தமிழ்நாட்டுல வச்சிருக்காங்க. ஏன் நீ வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நீ எப்படி வச்சிருக்க? இதே என்னுடைய சமூகம், என்னுடைய அண்ணன்மார், தம்பிமார், என்னுடைய சித்தப்பா பெரியப்பன், இவன் வட மாநிலத்துல குடுமிங்கிறவனும் இல்ல பட்டேலுங்கிற ஒரு இனத்துலயும் பிசிங்கிற ஒரு அடையாளத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இன்னமும் நில உடைமை சமூகமா இருக்காங்க. 100 ஏக்கர், 1000, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் வச்சுட்டு ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஹெலிகாப்டரோட அந்த ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து உலக நாடுகளுக்கும் சரிதான், இந்திய நாட்டுக்கும் சரிதான், பெரும்பான்மையான பொருளாதார ரீதியா அந்த உணவு பஞ்சத்தை போக்கக்கூடியதே இந்த பள்ளர் சமூகம் தான். ஆணித்தனமா சொல்லுவேன். இவங்களுடைய பிரதான தொழிலா வந்து நெல் உற்பத்தி, உருளைக்கிழங்கு, பூண்டு, சீரகம், மற்ற மல்லி, வேற தானியங்கள், நவதானியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், மற்ற அனைத்து விவசாய பொருட்களும் சரிதான். இந்த கரும்பு உற்பத்தியில நிறைய பேரை வந்து பள்ளர் சமூகம் தான் செய்யறாங்க.